மாநகருக்கு ஒரு தந்தை ஒரு தாயை தேர்வு செய்யறதெல்லாம் எதுக்கு? அது என்னதான் செய்யும்னு சொல்லுங்க. அது என்னதான் செய்யும்? அதுக்கு வேலை என்ன? தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்குறாங்க, இந்த அரசு ஒப்பந்தம் கொடுக்குது. தனியாரே கையிலிருந்து காசு. தமிழ்நாட்டினுடைய நகரங்களை, முதன்மை நகரங்களை, குறிப்பா தலைநகரை தூய்மையா வச்சுக்கொள்ளணும்னு ராம்கிங்கிற அந்த நிறுவனத்துக்கு, ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு நிறுவனத்துக்கு, தனியார் நிறுவனத்துக்கு அவ்வளவு அக்கறை இருக்க. அந்த அந்த நிறுவனத்துக்கு அரசு எவ்வளவு கொடுக்குது? ஒப்பந்தம் எவ்வளவு கோடிகளை கொடுக்குது? 2700 கோடி கொடுக்குது. ஒரு ஆண்டுக்கு 270 கோடி அப்படின்னா 10 மாசத்துக்கு எவ்வளவு வருது? 2700 கோடி, 700 கோடியே கொடுக்குது. இவங்க இப்ப 23,000 கொடுத்தானா அவன் 16,000 வாங்குறான், வேலைக்கு வாங்குறாங்க. தனியார் எப்படி செய்யும்? எந்த மாதிரி செய்யும்? ஒரு குப்பை அள்ளுறத கூட தனியாருக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன வேலை? அரசு என்ன, எல்லாமே தனியார் மயம்னா அரசு என்ன செய்யும் சுயமான்னு கேட்கிறோம்ல, ஒரு கேள்வி எழுப்புறோம்ல, அது என்னதான் செய்யும்னு சொல்லுங்க. என்னதான் செய்யும்? போக்குவரத்து தனியார் நடத்தணும், கொடுத்துரும். கல்வியை தனியார் நடத்தணும், கொடுத்துரும். மருத்துவத்தை தனியார் நடத்தணும். சாலை போடுதல் பராமரித்தல தனியார், மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார் கொடுத்துரும். சாராய கடை மட்டும் அதுவே நடத்துங்கிறத ஏற்குதா அந்த சமூகம்? யோசிச்சு பாருங்க. நம்ம மூக்க பிடிச்சிட்டு போடுற குப்பைகளை அவங்க மூலிகை எடுத்து சுத்தம் செய்யறாங்க. நீங்க பால் விற்கிறவன பால்காரங்கிறீங்க, காய்கறி விற்கிறவன காய்கறிக்காரங்கிறீங்க, அப்படிதானே சொல்றீங்க? அப்ப குப்பையை போடுறவனையில குப்பைன்னு குப்பைக்காரன்னு சொல்லணும். அதை அள்ளி எடுத்து சுத்தம் பண்றவன நீங்க குப்பைக்காரங்கிறீங்க. இது எப்படிப்பட்ட சமூக கட்டமைப்பு பாரு. காய்கறி விற்க வர்றவர் காய்கறிக்காரர், பால் விற்க வர்றவர் பால்காரர், குப்பையை போடுறவன் குப்பைக்காரன் இல்ல. உங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் பயந்து கிடக்கும்போது முன் கள பணியாளர்கள்னு சொன்னீங்க கொரோனா நேரத்துல, பெரும்புயல் காலங்கள்ல. இன்னைக்கு புயல் வந்து ஒரு விழுந்துட்டா, ஒரு மரம் விழுந்துட்டா உடனே வெட்டி துப்புரப்படுத்தணும், வெள்ளத்துல மூழ்கிட்டா, அதெல்லாம் அவங்க தான் வந்து களத்துல நிக்கிறாங்க. இப்ப நீங்க தனியாருக்கு கொடுத்தா என்ன நடக்கும்? அவங்க பணி நிரந்தரம் கேட்கிறாங்க. பணி நிரந்தரம் செய்யறதுல 12 ஆண்டுகளுக்கு மேல வேலை செஞ்சுட்டாங்க. பணி நிரந்தரம் செய்யறதுல இருக்கிற இடையூறு என்ன? ஒரே காரணம் உங்களுடைய நிதி இல்லை, நிதி வளமை இல்லை, அவ்வளவு பண பற்றாக்குறை இருக்குதுன்னு சொல்றீங்க. இப்ப மகளிருக்கு உரிமை தொகைன்னு 1000 கொடுக்குறீங்க, இளம் பெண்களுக்கு புதுமை பெண் அப்படின்னு ஒரு 1000 கொடுக்குறீங்க, படிக்க போற தம்பிகளுக்கு தமிழ் மகன் ஒரு 1000 கொடுக்குறீங்க. அதுக்கு பணம் எவ்வளவு வருது? ஒரு ஆண்டுக்கு 12,000 கோடி அதுல செலவழிக்கிறீங்க. இந்த ஊரெங்களும் சமாதி கட்டி நூலகம் கட்டி எல்லாம் திறக்கிறீங்கல்ல, அதுக்கு எவ்வளவு செலவழிக்கிறீங்க? சிலைகள் வைக்கிறதுக்கெல்லாம் எவ்வளவு செலவழிக்கிறீங்க? இப்ப மதுரையில ஐயா கருணாநிதி அவர்கள் பெயரில் 200 கோடிக்கு ஒரு நூலகம் கட்டியிருக்கு. நீங்க வாங்க, அந்த நூலகத்துல எத்தனை பேர் உட்காந்து படிக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஒரு நூலகம் எவ்வளவு ரூபாயில கட்டலாம் நீங்களே சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க, எத்தனை பேர் உட்கார்ந்து படிப்பாங்க? ஒரு பெருநகரங்கள்ல 1000 பேர் படிப்பாங்களா? ஒரு 3 கோடி செலவழிச்சு கட்டிட முடியாதா? இல்ல 5 கோடி, அதுக்கு எதுக்கு 200 கோடி? பல வழக்கம் கண்ணாடியில இருந்தா தான் உள்ள படிப்பு வருமா? சொல்லுங்க நீங்க. 540 கோடிக்கு கலையரங்க அங்க மகாபலிபுரத்துக்கிட்ட கட்ட சொன்னது யாரு? கட்ட சொன்னது யாரு? தண்ட செலவு, தேவையில்லாத செலவுகள் எவ்வளவு இந்த நாட்டுல சொல்லுங்க. வீடு தேடி அரசு, அதுக்கு செஞ்ச விளம்பரம் ஏன் எங்க வீடு தேடி இந்த அரசு வரல? போராடிக்கிட்டு இருக்க வீடு இருக்குல்ல, அங்க ஏன் அரசு வரல? உங்களுடன் ஸ்டாலின் போராடுற எங்களுடைய மக்களோட ஏன் ஸ்டாலின் ஐயா வரல? போராடுற மக்களோடு ஏன் ஸ்டாலின் ஐயா வரல? உங்களுடன் ஸ்டாலின் அங்க ஏன் இல்ல? எங்களுடன் ஏன் வரல? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? யார்கிட்ட பதில் இருக்கு? தனியார் அல்லணும் அல்லல, பொறுப்பா அல்லல. அரசு ஊழியரா இருந்தா அரசு கேள்வி கேட்கும், மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கும்னு ஒரு பயம் இருக்கும். பேரிடர் காலங்கள்ல ஓடி வந்து அக்கறையா குப்பையை அள்ளுவான், தூய்மைப்படுத்துவான். தனியார்ட்ட கொடுத்தா என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்? இப்ப எங்க மக்கள் போராடினா அவ்வளவு பேரையும் வெளியேற்றிட்டு வட இந்தியால வந்து இறக்குவான். அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இத்தனாயிரம் தொழிலாளியை வெளியேற்றிட்டு வட இந்தியால இருந்து எடுப்பான். அவன் வந்து கொடுக்கறதான் கூலி. அவன் கொஞ்சம் பிரச்சனை பண்ணானா அவனை அனுப்பிட்டு வேற ஒரு பீகார்ல இருந்து இறக்குறத விட்டு குஜராத்ல இருந்து இறக்குவான், குஜராத்ல இருந்து உத்தரப்பிரதேசத்துல இருந்து இறக்குவான். அதான் நடக்கும். சரி, கொள்கை முடிவு எடுத்தாச்சுன்னு அரசு சொல்லுது. எதுல கொள்கை முடிவு? மக்களின் வாழ்வாதாரத்தை பறிச்சு வயிற்றுல அடிக்கிறதுக்கு ஒரு கொள்கை முடிவா? அவன் வேலையை பறிக்கிறது ஒரு கொள்கை முடிவா? மக்களை குடிக்க வைக்கிறதுல கொள்கை முடிவு. டாஸ்மாக்கை மூட முடியாது, அரசின் கொள்கை முடிவு. பணி நிரந்தரம் செய்ய முடியாது, தனியாருக்கு கொடுத்தே தீரணும், இது கொள்கை முடிவு. இது கொள்கையா? இது கொள்ளையா? இதுக்கு பேர் கொள்கையா? தனியார் முதலாளி கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் கொடுக்கும்போது இது 2700 கோடி அப்படின்னா நீங்க அதுல 200-300 கோடி கமிஷன் வாங்காம கையெழுத்து போட்டீங்களா? சொல்லுங்க. இந்த துறை சார்ந்த அமைச்சர் வந்து பார்க்கல. சேகர் பாபுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அறநிலைத்துறை தான் இதையும் பாக்குதா? இது குப்பையில தான் அறநிலைத்துறைங்கிறதா? சொல்லுங்க. மேயர்கிட்ட கேட்டா அவங்களோட உட்காந்து தேநீர் சாப்பிட்டாரு, உங்களோட உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டாரு. ஏங்க எங்களுக்கு நிரந்தர சாப்பாட்டுக்கு வழி சொன்னா நான் உங்களோட உட்காந்து சாப்பிட்டாருல, உங்களுக்கு டாட்டா காட்டினார்ல, இதெல்லாமா ஒரு பொறுப்புள்ள பதவி இருந்துகிட்டு பேசுற பேச்சா இது? பணியாளர்களை மிரட்டுவது, நீங்க வரலைன்னா வேற ஆளை வச்சு வேலை செய்வோங்கிறது, அது கொள்கை முடிவெடுத்தாச்சு, கொடுத்தது கொடுக்கறது தானே, மாற்ற முடியாதா? அதிமுக ஆட்சியில கொடுத்தாச்சு, பல மண்டலங்களை கொடுத்துட்டாங்க, 5-6 கொடுத்துட்டாங்க. நீங்க அப்ப என்ன பண்ணீங்கன்னா தெரிஞ்சுதானே நீங்க இந்த அறிக்கையை கொடுத்தீங்க. நீங்க வந்தா நாங்க மாத்துவோம்னு சொல்லி தானே சொன்னீங்க. அப்ப எப்படி வாக்குறுதி கொடுத்தீங்க? தெரியாம கொடுத்துட்டீங்களா? வெற்று வாக்குறுதிகளை, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு கடைசியா வாக்க பறிக்க கவர்ச்சிகரமான திட்டங்கள் 1000 500 கொடுக்குற, அது கொடுக்குற, உங்களை தேடி ஓரணியில் தமிழகம்லாம் எப்படி? இப்போ ஓரணியில் தமிழகம் வந்து குப்பையை அள்ளிருமா? குப்பையை கூட்டி அள்ளுமா? ஓரணியில் தமிழகம், ஓரணியில் தமிழ்நாடு குப்பையை அள்ளுமா? போராடும் வெல்லும் தமிழ்நாடு, போராடும் வெல்லும். இப்ப போராடிட்டு இருக்கு தமிழ்நாடு, எங்க போய் வெல்லும்? தமிழ்நாட்டை தான் போராடிட்டு இருக்கு. போராடும் மக்களினுடைய கோரிக்கையை ஏற்று அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு பிரச்சனைக்காவது இந்த அரசு முன் வந்திருக்கா? ஒரே ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு முன் வந்திருக்கா? அந்த போராட்டத்தை அப்படியே நீர்க்கடிச்சு இப்ப சுதந்திர தினம் வருது இன்னும் 5 நாள்ல, அதுக்காக எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிடணும், அப்புறப்படுத்திடணும். அவசர அவசரமா நீங்க மக்களின் மனச்சான்றுக்கே இதை விடுவோம். இது எந்த வழியில நியாயம்னு சொல்லுங்க, எந்த வழியில நியாயம்னு சொல்லுங்க. உங்க வீட்டிலே ஒரு வாரத்துக்கு ஒரு 4 நாளைக்கு வாசல்ல நீங்க கொட்டுற குப்பை எடுக்கலைன்னா என்ன ஆகும்னு பாருங்க. நாடே ஏற்கனவே குப்பை மேடாயிருச்சு. ஒரு அற்ப அரசுகள் ஒரு பிளாஸ்டிக் பாலித்தீன் ஒரு நெகிழி குலைமெத்தை தடை செய்ய முடியல. நாட்டை குப்பை மேடாகிற ஒரு இதை தடை செய்ய முடியல. ஏன்னா தடை செஞ்சா முதலாளி பாதிக்கப்பட்டுருவான், முதலாளி பாதிக்கப்பட்டா அவன் இருந்து வர வருவாய் பாதிக்கப்பட்டுருவான். அவங்களுடைய கோரிக்கை மிக மிக நியாயமானது. அரசு அதை செவிசாய்க்கணும். பணி நிரந்தரம் கேட்கறாங்க, 23,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, அதையே கொடுத்துருங்க, ஒன்னும் இல்லை, எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுங்கிறாங்க. எத்தனை பேர் வெளியில நிக்கிறான்? 14,000 பேர். எப்படி காசு வருது? மத்ததுக்கெல்லாம் எப்படி காசு வருது? இப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்னு வீடு வீடுக்கு டிஃபன் கரியர் கொடுக்கறது, வாட்ச் கொடுக்கறது, செல்போன் கொடுக்கறது, ஆயிரம் ஆயிரம் பணம் உரைக்கில போட்டு கொடுக்கறதுக்கு காசு எங்கிருந்து வந்துச்சு? தனியா அச்சிட்டுக்கிட்டீங்களா? எங்கிருந்து வந்தது? இவ்வளவு அக்கறையாகவும் சிக்கனமாகவும் நிர்வாகம் செய்யலாம். 10 லட்சம் கோடி கடனை கொண்டு போனீங்க. முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பழனிவேல் தியாகராஜன் சொல்றாரு, மின்துறையிலையும் போக்குவரத்து துறையும் 1 லட்சம் கோடி ஒவ்வொரு லட்சம் கோடி, 1 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி இழப்பு இருக்கு. இலவச பஸ் கேட்டோமா? நாங்க கேட்டோமா? அந்த கடனை காரணம் காட்டி முதலாளிகிட்ட கொடுத்துரு, தனியா முதலாளிக்கு. உனக்கு இழப்புல வர்றது முதலாளிக்கு எப்படி லாபத்துல போகுது? அரசுக்கு இழப்பில் போவது தனியார் முதலாளிக்கு எப்படி லாபத்துல வருது? இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதானி மீட்டர் ரீடிங், அதானி மின் கட்டணத்தை பதிவு எடுக்கிறது அதானிட்ட கொடுக்குது, அதானிட்ட கொடுத்தாச்சு. பல இடங்கள்ல மீட்டர் அந்த ரீடிங் மீட்டர் மேல அதானின்னு எழுதிருக்குது.
அவன் தான் மின் உற்பத்தி செய்யறான். சூரிய ஒளியில மின் பூங்கா, காற்றாலை, திருப்பி அவனே விண்டு மில்லாம் அவன் தானே போடுறான். இப்ப அவனே மின்சாரத்தை விற்பான். ஒரு யூனிட் மின்சாரம் 10-15 ரூபாய்னாலும் நீ வாங்கித்தாகணும். ஏன்னா இருட்டில் இருக்க முடியாதுல்ல. மிக அத்தியாவசியமான ஒன்றாக மின்சாரம் மாறிவிட்ட போது அதை தனியாற்ற கொடுத்தா அவன் தீர்மானிக்கிறதானே வேலை. இந்த அரசு எவ்வளவு பெரிய குப்பை வீசி போன நாரி போன குப்பைங்கிறது, குப்பையை அள்ளி தூய்மைப்படுத்தின மக்களை குப்பை மாதிரி ரோட்ல கொட்டி வச்சிருக்கிறதே சான்று. பாத்துக்கிறீங்க, இது ஒரு கவனம் இல்லை, ஒரு கவனமும் இல்லை.
திமுக விளம்பரத்திற்காக அதிகமா செலவு செய்வதா ஒரு விமர்சனம் இருக்கு.
விமர்சனமா உண்மையா? நீங்க என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீங்க? ஒரு விமர்சனம் இருக்குங்கிறீங்க, ஒரு உண்மைன்னு சொல்லுங்க. பெரும் உண்மை அது. குடும்ப தலைவிகளுக்கு வந்து நான் வந்து உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுப்போம்ங்கிறத செப்டம்பர்ல கொடுப்போம்ங்கிறத ஜனவரியில இருந்து விளம்பரம் செஞ்சாங்க. இப்ப உங்களுடன் ஸ்டாலின், வீடு தேடி அரசு, இதெல்லாம் இந்த நடந்து போகும்போது அந்த பெரிய பெரிய மெட்ரோ தூண்கள்ல நீங்க விளம்பரம் பாக்குறீங்களா இல்லையா? அதுக்கு எவ்வளவு கோடி செலவு பண்ணிருப்பீங்க? எவ்வளவு கோடி செலவு பண்ணிருப்பீங்க? நான் முதல்வன் திட்டம், அது என்ன முதல்வன்? நான் முதல்வன் என்னது? அதுல என்ன உச்சரிக்கும் போது ஒவ்வொருத்தனுக்கும் நான் முதல்வன், ஓ நான் முதலமைச்சர் போல் இருக்கு, நான் முதல்வன், நான் முதல்வர் போல் இருக்குன்னு நினைச்சுக்க வேண்டியதான். இதுக்கு சேவை அரசியல் தெரியாது, செயல் அரசியல் தெரியாது. திராவிட கட்சிகள், இந்திய கட்சிகள் செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும். இது தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் தான் செய்யும். மக்கள் அரசியல் செய்யாது, செய்யாது, செய்யாது. வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து பசப்பிணிப்பு வார்த்தைகளை பேசி பேசி ஏமாற்றும். காதிலேயே தேன்களை ஊத்தும். தேனை குடம் கணக்கா லிட்டரு கணக்கா தேனை காதிலேயே ஊத்தும், வாயில ஒரு சொட்டு கூட வைக்காது. இதுதான் இந்த ஆட்சி. ஒரு நாள் இந்த குப்பைகளை அள்ளி குப்பையோட குப்பையை அனுப்பாம இது விடியாது. இது வேற ஏதாவது கேளுங்க.
உங்களுடன் ஸ்டாலின் என்று நடத்துறாங்கல்ல, அதுல வந்து ஏன் அதே இது தினம் தினமும் நடக்க மாட்டேங்குது அலுவலகங்கள்? இதுக்குன்னு ஒரு கேம்ப் தேவையா?
இதுக்கு நான் என்ன சொல்றது? அவர் தான் சொல்லணும். ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னா நான் என்ன சொல்றேன்? இப்ப எங்களுடன் முதல்வர்கள் இல்லையே, நாங்க போராடிட்டு இருக்கோம். நேத்து போராடணும், அதுக்கு முன்னாடி போராடணும். எங்களுடன் முதல்வர் ஏன் வரல? எங்களுக்கு அவர் முதல்வர் இல்லையா? இந்த 10 நாளா போராடிக்கிட்டு இருக்க மக்களுக்கு யார் முதலமைச்சர்? யார் முதலமைச்சர்? அந்த கட்டடத்துக்குள்ளதான் போறாங்க மேயர் எல்லாம். அவங்க உட்கார்ந்து பேசி என்ன பிரச்சனை வாங்க தீர்ப்போம்னு இல்லையா? அப்படி ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்திருக்கா?
இந்த போராட்டம் மூலயமா முதல்வர்
நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கிறோம். நீங்க 2021 தேர்தலில் வென்று முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நீங்க கொடுத்த அறிக்கை, நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கிறோம். எல்லாத்துலயுமே புதுசா இல்ல. பணி நிரந்தரம் கேட்டது ஆசிரியர் பெருமக்களுக்கு, பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தரம் கேட்டது, சம வேலை சம ஊதியம் கேட்டது, எல்லாருக்கும் அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு தான் சொல்றோம். புதுசா நாங்களா ஒன்னும் கேட்கலையே.
தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் தொடர்பாக ராகுல் காந்தி குற்றச்சாட்டு நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது சரிதான், அது சரிதானே. அவர் தான் வலுவான ஆதாரங்களோடு தான் சொல்றாரு. அதை நம்ம மறுக்க முடியாதுல்ல. அது அந்த நிலைமை நாடெங்கிலும் பரவுறதுக்கு முன்னாடி மக்கள் விழிப்புற்று எழணும், இல்லைன்னா கஷ்டம். இப்ப எங்களுக்கெல்லாம் இப்ப இந்த வட இந்தியர்கள் வாக்கு பெறுவது என்பது நாடற்றவர்களாக நாங்கள் விரைவில் ஆக்கப்படுவோங்கிறதுக்கு சான்றது. அது ஒன்றும் பண்ண முடியாது, எதிர்த்து போராடி தான் தகர்க்கணும். அது அதிகாரத்தில் இருக்கவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா தமிழர் அரசு அதிகாரம் தான் அதை பத்தி கவலைப்படும், திராவிடர் அரசு கவலைப்படாது. ஏன்னா அவங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அவங்களுக்கு மொழி அழிவதோ, நிலம் வளம் களவு போவதோ, மலை வெட்டப்படுவதோ, மணல் அள்ளி விற்கப்படுவதோ, நீர் உறிஞ்சப்படுவதோ, மீத்தேன் ஈத்தேன் என்று நச்சு திட்டங்களால நிலம் நஞ்சாவதோ, காற்று விஷமாவதோ, படிச்சுட்டு பிள்ளைகள் வேலை இல்லாம வெளியே நிற்கிறது. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், படிக்க போகும்போது தமிழ் மகனுக்கு புதுமை பெண்ணுக்கு 1000 ரூபாய், படிச்சு படிச்சு நின்று 3 ஆண்டு படிச்சு பட்டம் பெற்று நின்ற பிறகு 1000 ரூபாய் யார் கொடுப்பா? படிச்சுட்டு படிச்சுட்டு வந்துட்டேன், 1000 ரூபாய் வேணாம், வேலை கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? கொடுத்திருந்தா 3500 இடத்துக்கு 13 லட்சம் பேர் என் வேலையில தேர்வு எழுதுறான் தமிழ்நாடு தேர்வாணையத்துல. அதுக்கு என்ன தீர்வு இருக்குது? அப்ப வாக்கை குறி வச்சே தான் நகர்றீங்க. மக்களின் வாழ்க்கையை பற்றி ஒரு நொடி கூட சிந்திக்கிறது இல்லை நீங்க, ஒரு துளியும் சிந்திக்கிறது இல்லை, அதை பத்தி கவலையும் இல்லை உங்களுக்கு. திரும்ப திரும்ப ஓட்டையே குறி வச்சு நகர்றீங்க. நாட்டை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேங்கிறீங்க. கவலைப்பட்டிருந்தா இவ்வளவு பிரச்சனைகள் பெருகி நிக்காதுல்ல. கடைசியா குப்பை அள்ளுற மக்கள் வீதியில வந்து போராடுற அளவு கொண்டு வந்துட்டீங்க. சிரிக்குது உலகம், சிரிக்கும். சிங்கப்பூர் இப்படிதான் இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்குதா உலக நாடுகள் எல்லாம்? இங்க கேட்டா கியூபாவை காப்போம்னு முதல்வர் கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்கிற போராட்டத்துக்கு கியூபாவுக்கு என்ன பிரச்சனை? எதுவும் பிரச்சனையா? சொந்த நாட்டு மக்கள் போராடுற மக்களை காப்பாற்ற முடியல, கைது பண்ணிட்டு போறான் தினம் மீனவனை 14 பேர் 20 பேர், அதை தடுக்க முடியல, கடுதல் எழுதிட்டு இருக்காப்புல. கியூபாவை காக்க போறான். நீங்க காப்பாத்த போற கியூபா அப்படித்தான் வச்சிருக்கா? பள்ளிக்கூடத்தை தனியார் கொடுத்துருக்கா, கல்வியை, மருத்துவத்தை தனியார் கொடுத்துருக்கா, போக்குவரத்தை தனியார் தான் நடத்துறானா? எல்லாவற்றையும் தன்னகத்தை வைத்து சிறந்த ஆட்சியை எப்படி கொடுக்க முடியுது? அவனால முடியும், உங்களால முடியாதா? ஒரே ஒரு வளம், வெறும் கரும்பை மட்டும் வச்சுக்கிட்டு செய்ய முடியுது. ஏன்னா அவனுக்கு கனவு இருக்குது. ஒரு வளமும் இல்லாத சிங்கப்பூர் இப்படித்தான் நிக்குதா? குப்பை அள்ளுற வீதியில வந்து நின்னானா யார் வந்து போறாங்க?
சென்னையில பாதி கூட இருக்காது. உலகத்தின் எல்லா நாட்டு இளைஞனுக்கும் வேலை கொடுக்குறானே, எப்படி ஒரு வளம் இல்லாம, கடலை தவிர எதுவும் இல்லை அவனுக்கு, எப்படி கொடுக்குறான்? அவனுக்கு ஒரு கனவு இருந்துச்சு, நோக்கம் இருந்துச்சு, அவன் மக்கள் மீது, மண் மீது, நாட்டின் மீது ஒரு காதல் இருந்துச்சு. இங்க என்ன இருக்குது? வேற என்ன?
தொடர்ச்சியா போராடுற மக்கள் எல்லா மக்கள்கிட்டயும் நீங்க போய் அவங்களுக்கு ஆதரவா நிக்கிறீங்க அரசை எதிர்த்து. ஆனா அந்த அரசு முதல்வர்கிட்டயே நீங்க பணம் வாங்கிட்டு ஒரு சிலர் விமர்சனம் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு என்னென்ன சொல்ல விரும்புறீங்க?
பணம் கொடுத்து கொடுத்து தான் எனக்கு எதிராக போராடுன்னு சொல்றாப்ல. தினம் ஒரு பைத்தியக்கார கூட்டம், பிச்சைக்கார கூட்டம், வாடகை வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிற கூட்டம் பேசிட்டே தெரியும். அதை போய் பொருட்படுத்திக்கிட்டு இருக்க முடியுமா என்ன? RSS ஏத்திங்கன்னா திமுக காசு வாங்குறது, திமுக ஏத்திங்கன்னா RSS BJP காசு வாங்குறது. வாங்கி தின்று பழகிட்டாங்கல்ல, அதனால எல்லாரையும் அவங்கள மாதிரியே நினைக்கிறது. நாய் நக்கி திங்கிற நாய்கள் வேட்டையாடி சாப்பிடுற புளியை பார்த்து என்ன தெரியும் அவனுக்கு? வேட்டையாடி சாப்பிடுற புளியை பார்த்து நக்கி திங்கிற நாய்களுக்கு என்ன தெரியும்? அது வாட்டுக்காக பேசிட்டு இருப்பாங்க. வேற ஏதாவது.